ஓம் சரவண பவ. நாம் பார்க்கக்கூடிய வேலை, அந்த வேலையில் உயர்வு, அரசாங்க வேலை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இவையெல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் முருகப்பெருமானின் இந்த ஒரு அற்புதமான திருப்புகழை படிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த திருப்புகழில் அருணகிரிநாதர் கூறியிருக்கின்றார், வேண்டிய பதங்கள் புரிவோனே. தன்னுடைய பக்தர்கள் கேட்ட அந்த வரத்தினை தரக்கூடிய முருகப்பெருமானே, என்ன வேண்டுதலை தரக்கூடிய முருகப்பெருமான் என்று பார்த்தோமேயானால், வேண்டிக் கொள்ளும் அடியவர்கள் கொண்டுள்ள அந்த பதவி மேம்பட்டு விளங்க அவர்கள் விரும்பிய திருவடிகளை அருள் புரியக்கூடியவனே. அதாவது வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே என்று வரக்கூடிய அற்புதமான திருப்புகழ். மேலும் இந்த திருப்புகழானது வாழ்க்கையை நாம் சாதாரணமாக வாழும்போது படக்கூடிய அத்தனை துன்பங்களையும் பட்டு நம்முடைய வாழ்க்கை முடிவுற்று செல்லக்கூடிய அந்த நாட்கள் எப்படி இருக்கும், ஆனால் அந்த நாட்களின் இறுதியில் இறைவன் வந்து என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வரக்கூடிய ஒரு திருப்புகழாக அமைந்தாலும், அப்படி இல்லாமல் எங்களுக்கு நாங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் வேண்டும் பதவிகளை நீங்கள் தர வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் கேட்கும் விதமாக அமைந்துள்ளது. இந்த வாழக்கூடிய வாழ்க்கையில்தான் நாம் தளர்ச்சி அடைந்து ஆய்ந்து ஓய்ந்து மனம் தடுமாற்றம் அடைந்து கடன்களை வாங்கி படுத்த படுக்கையாகி நோய்வாய்ப்பட்டு வீங்கும் குடலும் நோவுற்று சோர்வடைந்து உணர்ச்சி அடங்கி உயிர் போவதற்கு முன் மயில் மீது நீ வந்து விண்ணுலகை அடைவதற்கு மனமிறங்கி உன்னுடைய திருவடிகளை தர வேண்டும் என்று கேட்கும் இதே பாடலில்தான் வேண்டிக் கொள்ளும் அடியவர்கள் கொண்டுள்ள பதவி மேம்பட்டு விளங்க அவர்கள் விரும்பிய திருவடிகளை அருள் புரிய வேண்டும் என்றும் கேட்கும் விதமாக அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த திருப்புகழை பார்த்துவிட்டு அதன் விளக்கத்தினை பார்ப்போம். ஆங்குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆய்ஞ்சு தளர் சிந்தை தடுமாறி ஆர்ந்துள கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்து உணர்வு அழிந்து உயிர் போமுன் ஓங்கு மயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த ஏந்தில இனின்ப மணவாளா வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனை உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா மாந்தர் தவறும்பர் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. இதுதான் இந்த அற்புதமான திருப்புகழ்.
இந்த திருப்புகழுக்கான விளக்கத்தை பார்ப்போம். ஆங்குடல் வளைந்து என்று ஆரம்பிக்கக்கூடிய திருப்புகழ், அதாவது நன்றாக இருந்த அந்த குடல்கள் வளைவுற்று கூன் விழுந்து விழவேண்டிய பற்கள் தளர்ச்சியடைந்து ஆய்ந்து ஓய்ந்து சிந்தை தடுமாறி, அதாவது மனம் தடுமாற்றம் அடைந்து ஆர்ந்துள்ள கடன்கள் வாங்கவும் அறிந்து, அதாவது வரவேண்டிய கடன்களை வாங்க வேண்டிய இடங்களில் வாங்கி ஆண்டு பல சென்று இவ்வாறே பல ஆண்டுகள் செல்ல படுத்த படுக்கையாகி ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து மிகுந்த இருமல் நோய் ஏற்பட்டு வீங்கும் குடலும் நோவுற்று சோர்வடைந்து உணர்வழிந்து உயிர் போம் முன் உணர்ச்சியும் அடங்கி உயிர் போவதற்கு முன்பு ஓங்குமையில் ஓங்குமயில் வந்து சேன்பெற இசைந்து விளங்கி நிற்கும் மயில் மீது நீ வந்து யான் விண்ணுலகை அடைவதற்கு நீ மனம் இறங்கி நிலைபெற்ற உன் திருவடிகளை தந்தருள்வாயாக. வேங்கை மரங்களும் உயரமான இனிய தினைப்பயிர்களும் மிகுந்த வயலில் இருந்த அழகிய தேவி வள்ளியின் இனிய மணவாளனே, வேண்டிக் கொள்ளும் அடியார்கள் கொண்டுள்ள பதவி மேம்பட்டு விளங்க அவர்கள் விரும்பிய திருவடிகளை அருள் புரிபவனே, மாம்பழம் உடைந்து அதன் சாறு வயலில் நிறைந்து சிறந்த நெற்பயிர் விளையும் வளமான சோழ நாடனே, மனிதர்களும் தவசிகளும் தேவேந்திரனும் பரவி போற்ற நின்ற திருமாந்துறை தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று முருகப்பெருமானை வேண்டி வேண்டிய வரங்கள் பதவிகள் மேம்பட்டு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று அற்புதமான ஒரு திருப்புகழ். நாம் நம்முடைய வாழ்க்கையில் இறுதி கட்டத்தில் இறைவன் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த அற்புதமான திருப்புகழை பாடலாம். நம்முடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும், நல்ல பதவி, வேலை உயர்வு, அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த திருப்புகழை பாடலாம். இந்த திருப்புகழை படிக்கக்கூடிய அடியார்கள் அனைவருக்கும் முருகப்பெருமான் அருளால் அவர்கள் வேண்டிய விரும்பிய வேலைகள் கிடைக்க வேண்டும் என்று நாம் முருகப்பெருமானை பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.